வரும் நவம்பர் அஞ்சாம் தேதி அன்னாபிஷேகம். இந்த இலை மேலே இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க, ராஜயோகம் உண்டாகும். தினம் தினம் பணம் வரும், வேண்டாம் என்றாலும் செல்வம் சேரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த இலைக்கும் அன்னாபிஷேகத்துக்கும் என்ன ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த ஒரே ஒரு இலை மீது இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இனி வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறதே இருக்காது. எதை தொட்டிங்க அப்படின்னாலும் அதில் வெற்றி தான் கிடைக்கும். அது என்ன இலை, எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும், அதோடு சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் அன்னாபிஷேகம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நவம்பர் அஞ்சாம் தேதி வருது. புதன்கிழமையில வந்திருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு அற்புதமான நாளாக இருக்கு. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானுக்குரிய நாள். இந்த பித்ருக்கள் சாபம் தீரணும் அப்படின்னா, பித்ருக்கள் தோஷம் தீரணும் அப்படின்னா இந்த இலையை வச்சு தான் நம்ம தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை அதுலலாம் இது மேலே தீபம் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இதெல்லாம் நீங்கும். இதை சில குறிப்பிட்ட விசேஷ நாட்களில், சிவனுக்குரிய நாளில், முருகனுக்குரிய நாளில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். என்ன காரணங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இலைக்கும் அன்னாபிஷேகத்துக்கும் என்ன தொடர்புங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏற்றணும் அப்படின்னா தான் நம்ம அந்த தீபத்தோட முழுமையான பலனானது நமக்கு கிடைக்கும். இந்த மகா அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும். ஆனால் இந்த வருடம் பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய வேளையில் அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி காலையில் பத்து பதினாலு வரையும் தான் அஸ்வினி நட்சத்திரம். அப்போ அஞ்சாம் தேதி மாலை முழுவதுமே உங்களுக்கு பரணி நட்சத்திரம் தான் இருக்குது. கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகம் நடைபெறுவது எல்லா சிவாலயங்கள்லையும் மாலை நேரத்தில் தான் அன்னாபிஷேகம் நடைபெறும். சில கோவிலில் அவங்க ஆகம விதிகள் படி இந்த நேரத்தில் தான் செய்வோன்னு செய்வாங்க. சரி, இந்த பௌர்ணமி திதி எதுவரையும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நாலாம் தேதியே உங்களுக்கு பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிருது. அதாவது இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு நாலாம் தேதி ஆரம்பித்து அஞ்சாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரையும் பௌர்ணமி திதி இருக்கு. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பித்ரு சாபம், பித்ரு தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஆனால் அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வந்து தடைபட்டு கொண்டு நடக்காம இருக்கும். இப்போ நூறுரூபா ஆயிரம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா, ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னாலும் நம்ம கண்ணுக்கு தெரியும், அதை நம்ம அடைச்சிருவோம். ஆனால் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய பித்ருக்கடனை நம்ம எப்படி அடைக்க முடியும்? இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசையில் நம்ம வழிபடுவதன் மூலமாக தான் இந்த முன்னோர்களோட சாபத்தை, பித்ரு தோஷத்தை இதெல்லாம் நம்ம போக்க முடியும். அதே போல் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் கரெக்டாக செய்யும்போது அந்த முன்னோர்களோட சாபம், பித்ரு தோஷம்லாம் நீங்கும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த அமாவாசை வழிபாடுங்கிறது மாதம் மாதமே எல்லாராலையும் செய்ய முடியல. ஏன்னா சில பேர் வேலைக்கு போவாங்க, சில பேருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அமாவாசை வழிபாடு சரியாக இருக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் நம்ம இந்த தீபத்தெல்லாம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு கடன் இதெல்லாம் இல்லாமல் நம்ம அப்பன் ஈசனால் இந்த தோஷங்கள்லாம் தீர்க்கப்பட்டு நம் வாழ்க்கை நல்ல வளமாகவும் செழிப்பாகவும் செல்வ செழிப்போடு நம்ம வாழ முடியும். இந்த இலை அப்படிங்கிறது பரிகாரத்துக்கு மிக முக்கியமான ஒரு இலையாக சொல்லப்படுது. இந்த இலையில இப்படி தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்ம வாழ்க்கையே தலைகீழாக மாறும். நம்ம தலையெழுத்தே மாறக்கூடிய சக்தி இந்த இலைக்கு இருக்கு. இது வந்து நம்ம வீட்டுக்கு அருகில், பக்கத்தில், ரோட்டு ஓரத்தில் எளிமையாக எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு இலை தான். நீங்கள் காசு கொடுத்து கடையில் போய் வாங்கணுங்கிறதே இல்லை. இந்த பரிகாரத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லை. நம்பிக்கையோட இதை செய்வது மட்டும்தான் அவசியம். இது என்ன இலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எருக்க இலை தான். இந்த எருக்க இலைய இந்த நாளில் நாம் ஏன் பயன்படுத்தணும்? எருக்கம் பூவு, எருக்க இலை இதெல்லாம் விநாயகருக்கு தானே தொடர்புடையது, சிவனுக்கு எப்படி அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. நான் ஏற்கனவே பல பதிவுகளில் இதற்கு விளக்கமும் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். வேல்மாறல்ல சொல்லப்பட்டிருக்கும், தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும் அப்படின்னு வரும். அதில் தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி, எருக்கு மதி, எருக்கு அப்படின்னா எருக்கம் பூவையும் மதி, மதினா சந்திரனையும் சூடிய சிவனை வந்து ஒப்பிட்டு அந்த சிவனுக்கு நிகராக முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலை ஒப்பிட்டு இந்த பாடல் வரும். இன்றைய நாள் என்ன? ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நாள். ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனோடு தொடர்புடைய ஒரு நாள். சந்திரன் அப்படின்னா தான் மதி. இந்த சிவனோட தலையில இருக்கக்கூடிய இந்த மதி, எருக்கு மதின்னு இருக்கு இல்லையா, இந்த மதி, அடுத்தது எருக்கு. இந்த எருக்கம்பூ ரொம்ப சிவனுக்கு உகந்தது. மதியையும் எருக்கம்பூவியையும் சூடிய சிவனே அப்படின்னு அந்த பாடல்ல வருது.
இந்த எருக்கம் பூவு, இந்த எருக்க இலை எல்லாமே சிவனுக்கு விநாயகருக்கு உகந்தது. அது மட்டும் இல்லை, இன்றைய தினம் புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானுக்குரிய நாள். விநாயகருக்கு மிக முக்கியமான ஒரு பூ இலை அப்படின்னா இந்த எருக்க இலையை சொல்லுவோம். வெள்ளருக்கு இலை, வெள்ளருக்கு பூ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த இலை கேட்டதை வாரி வாரி வழங்கக்கூடிய இலை. ரோட்டு ஓரத்தில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இலை. இந்த வெள்ளருக்கு வேர்ல பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை செஞ்சு இந்த நீங்கள் புகழ்பெற்ற கோவில்களுக்கெல்லாம் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லையும் தேவஸ்தான கடைகள்லையும் இந்த எருக்கம் வேரால செய்யப்பட்ட விநாயகர் உருவம் இருக்கும். அதை வாங்கிக்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றி பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க செய்யும். இந்த எருக்கம் வேர் அப்படிங்கிறது ஒரு சாப நிவர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு வேர். அதனால தான் இந்த விநாயகருக்கு வெள்ளருக்கு வேர், வெள்ளருக்கு பூ, வெள்ளருக்கு இலை இதெல்லாம் வந்து மிகச்சிறந்த பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. அதன் மூலமாக நமக்கு விநாயக பெருமானோட அருளையும் சிவபெருமானோட அருளையும் பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய பொருட்களாக இருக்கு. இந்த வெள்ளருக்கு இலையை இன்றைய தினம் நீங்கள் எடுத்துக்குங்க. இந்த வெள்ளருக்கு இலையெல்லாம் எங்களுக்கு கிடைக்காதுன்னு இருக்கிறவங்க சாதாரண எருக்க இலையை எடுத்துக்கலாம். இந்த தீபத்தை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஏற்றுங்க. இன்றைய தினமானது இரவு ஏழு இருபத்தி ஏழு வரையும் தான் உங்களுக்கு பௌர்ணமியானது இருக்கு. அதற்குள்ள இந்த தீபத்தை ஏத்திருங்க. முதல்ல இந்த வெள்ளருக்கு இலையை மொதல் நாளே பறித்து வச்சுக்குங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு நீங்கள் அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. அதன் மேலே மஞ்சள் கலந்த பச்சரிசி அதை கொஞ்சம் வைங்க. ஏன்னா இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம். இந்த ஐப்பசி பௌர்ணமி, பௌர்ணமின்னாவே சந்திர பகவானுக்குரியது. சந்திரன் அப்படின்னாவே அவருக்குரிய தானியம் பச்சரிசி. அதோட அன்னாபிஷேகம் இல்லையா? இன்றைய தினம் அன்னம் அரிசியோடு தொடர்புடையது இல்லையா? அந்த அரிசியை நம்ம சாதாரணமாக வைக்கக்கூடாது. எந்த விசேஷம்னாலும் நம்ம என்ன பண்ணுவோம், மஞ்சள் கலந்த அட்சதை அப்படின்னு அந்த பச்சரிசியை வந்து நம்ம போடுவோம். அது மாதிரி மஞ்சள் கலந்த பச்சரிசியை அட்சதையாக எடுத்து அந்த வெள்ளருக்கு இலை மேலே சிறிது இருந்தால் போதும் வச்சுக்குங்க. இதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு வைங்க. இந்த மண் அகல் விளக்கு புதுசாக இருக்கலாம், பழசாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வீட்டில் குத்து விளக்கு இருக்குது, காமாட்சி விளக்கு இருக்குது, குபேர விளக்கு இருக்குன்னு நீங்கள் பித்தளையோ வெள்ளியோ அதை ஏற்றக்கூடாது. இந்த விளக்கானது கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி தான் நீங்கள் ஏற்றணும்.
இதில் நெய் விட்டும் ஏற்றலாம் அல்லது எண்ணெய் விட்டும் ஏற்றலாம். பஞ்சு திரி போட்டு வச்சுக்குங்க. இந்த தீபத்தை ஏற்றி இந்த ஒளிச்சுடர் வந்து சிவனாக நினச்சி நீங்கள் இன்றைய தினம் உங்களுடைய வேண்டுதலை சொல்லணும். உங்களுக்கு என்ன வேண்டுதல்னாலும் சரி, கடன் சுமையாக இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், திருமணமாக வேண்டும் அப்படின்னாலும் சரி, இல்லை குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னாலும் சரி, அந்த ஒளிச்சுடரை சிவனாக நினச்சி உங்கள் வேண்டுதலை சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, புத பகவானையும் இன்றைய தினம் நீங்கள் நினைக்கணும். இன்றைய கிழமை புதன், அது மட்டும் காரணம் கிடையாது. புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத பகவான் தான் நம்ம தொழிலில் வியாபாரத்தில் எப்படி புத்தியோடு செயல்பட்டால் தொழிலை முன்னேற்றலாம், வியாபாரத்தை பெருக்கலாம் அப்படின்னு நமக்கு அறிவை தரக்கூடியவர். அதனால் புத பகவானையும் நினைத்து முடிஞ்சா புத பகவானுக்குரிய ஸ்லோகம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மந்திரத்தையும் சொல்லி சிவனுடைய மந்திரத்தை முதல்ல நீங்க சொல்லி இருக்கணும். உங்களுக்கு சிவனுக்கு என்ன மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, அந்த மந்திரத்தை சொல்லி அதற்கு பிறகு இந்த புத பகவானோட மந்திரத்தையும் சொல்லி உங்களுடைய வேண்டுதலை சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். இந்த தீபமானது குறைந்தது அரை மணி நேரமாவது எரிஞ்சிருக்கணும். அதற்கு மேலே எரிய வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், எவ்வளவு நேரம் வேணாலும் ஏற்றிக்கலாம். இந்த நாளில் உங்கள் வீட்டில் சிவனே வந்து அந்த தீபத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டு நீங்கள் இந்த இலை மேலே இப்படி தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி கொஞ்சம் கூட உங்கள் வீட்டில் இருக்காது. சரி, இந்த இலைய இந்த தீபம் ஏற்றி நின்னதுக்கு பிறகு நீங்கள் அடுத்த நாள் தான் இந்த இலையை கால்படாத இடத்துல நீங்கள் போடணும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.